வாய் இருக்குங்கிறதுக்காக எதை வேணாலும் எப்படி வேணாலும் பேசிட முடியாது. இங்கே ஒருத்தர் பார்த்தீங்கன்னா நேர்மையை பற்றி பேசியிருக்கிறார். அந்த நேர்மைங்கிற வார்த்தைக்கு ஒரு அழகு இருக்குது, ஒரு அர்த்தம் இருக்குது. ஆனால் இவர் யாரோட ஒப்பிட்டு பேசியிருக்கிறாரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியோட ஒப்பிட்டு பேசியிருக்கிறாரு. நம்ம அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எடப்பாடி பழனிசாமி ரொம்ப நேர்மையான மனுஷனா, ரொம்ப நேர்மையாக இருக்கார். யாராருக்கு? கட்சிக்கு நேர்மையாக இருக்காராம், தொண்டர்களுக்கு வந்து நேர்மையாக இருக்காராம். அந்த நேர்மையாக இருக்கிறதுனால தான் அவருக்கு வந்து செல்வாக்கு வந்து அதிகரிக்குதாம். இந்த மாதிரி புகழ்ந்து பேசியிருக்கிறாரு ராஜேந்திர பாலாஜி. அதில் மேற்கொண்டு அவர் சொன்னது என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் சுப்ரீம் ஸ்டாரோ சூப்பர் ஸ்டாரோ கிடையாதுங்க. அவருக்கு இப்போ பார்த்தீங்கன்னா மக்கள் செல்வாக்கு வந்து அதிகமாயிருச்சு. ஒரு சாதாரண ஒரு விவசாயிக்கு மகனாக பிறந்தவர், அவர் கம்மாக்கரையில் ஓடி விளையாண்டவர், இன்றைக்கி மக்கள் செல்வாக்கு இந்த அளவுக்கு அதிகரிச்சிருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் அவருடைய நேர்மை தான் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. கட்சியும் இரட்டை இலை சின்னமும் அவர் கையில் இருந்ததுனால ஒருத்தர் வந்து நேர்மையாக இருக்க முடியாது. மக்களுக்கு நேர்மையாக இருக்காங்களா, தொண்டர்களுக்கு நேர்மையாக இருக்காங்களா, உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு நேர்மையாக இருக்காங்களா, அதுதான் நம்ம வந்து பார்க்கணும். அப்படிப்பட்ட ஒரு நேர்மையான மனிதராக இருந்தால் இந்த எடப்பாடி பழனிசாமி நான் தான் பொதுச் செயலாளர் சொல்லிகிட்டு இருக்காரு, எவ்வளவோ வந்து வெற்றியில் குவிச்சிருக்கலாம். அவருடைய த அவருடைய நேர்மையை பாராட்டி மக்களே வந்து ஒரு சான்றாக கொடுத்துருப்பாங்க. நாங்கள் உங்களை நம்பிட்டோம், உங்களுக்கு நாங்கள் ஓட்டு போடுறோம், உங்களை நாங்கள் ஜெயிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி மக்கள் எடப்பாடி பழனிசாமி பின்னாடி போயிருந்திருப்பாங்க. நேர்மை இல்லாதனால தானே அவர் வந்து எல்லா தேர்தலையுமே வந்து தோக்கடிக்கிறாங்க. அதில் அப்படி என்ன சொல்கிறாரு, கம்மாக்கரையில் ஓடி ஆடி விளாண்டவருக்கு இவ்வளவு மக்கள் செல்வாக்கு கூடிருச்சு, போகிற இடங்கள்லாம் கூட்டம் அதிகமாயிருச்சு அப்படிங்கிறாரு. கம்மாக்கரையில் தான் எல்லோரும் ஓடி ஆடி விளையாடுவாங்க. கிராமத்தை பிறந்தா எங்கே விளாடுவாங்க? ஒன்றும் கம்மாக்கரையில் விளாடணும், இல்லைன்னா வந்து வயக்காட்டில் விளாடணும், இல்லைன்னா கருதை அறுத்துட்டு அந்த தாளில் விளாடுவாங்க. இதைத்தான் வந்து கிராமங்களில் வந்து செய்ய முடியும். இல்லைன்னா கிராமத்தில் வந்து விளாட்றதுக்குன்னா தனியான ஒன்று விளையாட்டு மைதானமாக இருந்துச்சு. இப்போ எடப்பாடி பழனிசாமி காலத்துலன்னா விளையாட்டு மைதானமாக வச்சு விளாண்டுட்டு இருந்தாங்க, அது கிடையாது. ஒரு கிராமத்தில் ஒரு சாதாரண விவசாயிக்கு ஒரு மகனாக பிறந்தால் அவன் என்ன செய்வான்? மாடு மேய்ப்பான், ஆடு மேய்ப்பான். அதுக்கடுத்து இப்போ இது இப்போ விவசாய வேலை பார்ப்பாங்க. கம்மாக்கரை ரெஸ்ட்டு கிடைக்கிற நேரத்தில் கம்மாக்கரைகளில் போய் அந்த கிட்டி அந்த பம்பரம் இதெல்லாம் வச்சு விளாண்டுட்டு இருப்பாங்க. இதுதானே விளாட முடியும். இந்த வெ இந்த இந்த விளாட்டெல்லாம் விளையாண்டு இன்றைக்கி வந்து பொதுச்செயலாளர் பதவி அளவுக்கு வந்து உயர்ந்து அவருக்கு மக்கள் செல்வாக்கு கூடியிருக்குன்னா அவருடைய நேர்மை தான் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமி எந்த அளவுக்கு குறைச்சி மதிப்பிட முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி மதிப்பிடுறாங்க. இந்த வஞ்ச புகழ்ச்சி அணின்னு சொல்லுவாங்க இல்லையா, புகழ்வது போல் பழிக்கிறது. வஞ்ச புகழ்ச்சி அணிங்கிறது எப்படின்னா புகழ்றது மாதிரி தான் இருக்கும், ஆனால் அவங்க பழிக்கிறது மாதிரி இருக்கும். அதை தான் வந்து இப்போ ராஜேந்திர பாலாஜி வந்து சொல்லியிருக்காரு. நீங்கள் நேர்மையான மனிதர்னே, உங்களுக்கு வந்து மக்கள் செல்வாக்கு அதிகமாக இருக்குது, நீங்கள் போகிற இடங்கள்லாம் கூட்டங்கள் கூடுது அப்படின்னா அந்த கூட்டங்கள்லாம் எப்படி கூடுது அப்படிங்கிறதுல நம்ம இது புதுக்கோட்டை கந்தர்வ கோட்டையிலே வந்து நமக்கு தெளிவாக தெரிஞ்சு போச்சு.
எடப்பாடி பழனிசாமி வந்து அவருடைய மாவட்ட செயலர் கூட்டத்திலே சொன்னதாக ஒரு தகவல். நான் போகிற இடங்களில் வந்து இப்போ கோயம்புத்தூர்லாம் கூட்டம் அதிகமாக கூடலை, இப்போ வந்து இனிமேலும் அப்படியே வந்து போனோம்னா நல்லா இருக்காது, ஒவ்வொரு மாவட்ட செயலர்கிட்ட கேட்கும்போது கையில் காசு இல்லைங்கிறாங்க, ஏன் கை காசு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து ஏற்படுது அப்படின்னு சொன்னதாக சொல்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு பாயிண்ட்லேயும் பேசும்போது முப்பது லட்சம் நாற்பது லட்சம் செலவு பண்ணி தான் வந்து கூட்டத்தை கூட்டுறாங்க. அதை திமுக மேலே எதிர்ப்புனாலேயோ இங்கே வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சை கேட்கறதுக்காகலாம் கூட்டம் கூடலை. நேர்மை அப்படின்னு சொல்லி ராஜேந்திர பாலாஜி பேசுகிறாருன்னா எந்த விதத்தில் எடப்பாடி பழனிசாமி நேர்மையாக இருந்துட்டார், அதை நம்ம பார்க்கணும் இல்லையா? இப்போ வந்து கட்சிக்கு வந்து நான் தான் பொதுச் செயலாளர் அப்படிங்கிறாரு. அவர் நேர்மையாக பொதுச் செயலாளராக வந்தார். அவர் கடந்து வந்த அரசியல் பாதையெல்லாம் கொஞ்சம் பாருங்களேன். முத்துசாமி நாங்கள், செங்கோட்டையன் நாங்கள், அதுக்கடுத்து பார்த்தா இது சசிகலா நாங்கள், அதுக்கப்புறம் டிடிவி தினகரன், அதுக்கடுத்து ஐயா ஓபிஎஸ், இவங்க அந்த கடந்து வந்த பாதையெல்லாம் பாருங்களேன். எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் பாதையில் கொஞ்சம் கூட நேர்மை இருக்காது, ஜீரோ பெர்சன்டேஜ் கூட நேர்மையாக இருக்காது. இப்போ ஒரு மாவட்ட செயலராக கட்சியிலேருந்து அறிவிக்கிறாங்க அப்படின்னா அவர் கையில் காசு கீசுல செலவு பண்ணி அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கு அவங்க வந்து கூட்டங்களை கூட்டி இப்படிலாம் போகிறது அது வந்து இயல்பு, அது எல்லாருமே வந்து செய்கிறது. இப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி நேர்மையாக இருந்தார். அவர் வகுத்த சட்ட விதிகளை தான் மாற்றினார், தனக்கு தகுந்த மாதிரி அந்த சட்ட விதிகளை மாற்றிட்டார். புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கு எடப்பாடி பழனிசாமி நேர்மையாக இருந்தார். எப்படியாவது அம்மா வச்சிருந்த அந்த பொதுச்செயலாளர் பதவியை அபகரிக்க நினச்சி காசு பணத்தை கொட்டு இன்றைக்கி பொதுச் செயலாளர்னு சொல்லி அவரே சுட்டிக்கிட்டார். நாலரை ஆண்டு காலம் ஆட்சி நடத்துறதுக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் காரணமாக இருந்தாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு அவர் நேர்மையாக இருந்தார். அது இல்லை, எப்படியாவது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கட்சியை விட்டு அனுப்பிவிட்டு அந்த ஒற்றை தலைமையை நம்மளால் அலங்கரிக்கணும்னு சொல்லிவிட்டு கட்சியை பிளவுபடுத்தினார். இப்போ சசிகலா அவர்களுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமினா நேர்மையாக இருந்தார். ஐயோ நம்ம காலில் விழுந்து நம்ம வந்து பதவியை வாங்கிட்டோம், அவங்களால தான் இந்த பதவி கிடச்சிது அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு நேர்மையாக இருந்தார். இல்லை, அவங்களாம் சசிகலா அவர்களே வந்து எதையோ பார்த்து எதையோ குறைக்குது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு போனவர். இப்போ டிடிவி தினகரன் அவர்களுக்கெல்லாம் வந்து தொப்பி சின்னத்தை ஓட்டு கட்டவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இப்போ எம்எல்ஏக்களை பூரா இது சசிகலா அவர்கள் வந்து சிறை சென்ற பின்னாடி எம்எல்ஏக்களை ஒருங்கிணைத்து இந்த கட்சியை வந்து ஒரு கட்டுக்கோப்பாக கொண்டு போனவர் தான். இப்போ வந்து இப்போ அவருக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி நேர்மையாக இருந்தார். இப்போ வந்து சசிகலா அவர்கள் இல்லாமலேயோ, இப்போ இது இப்போ டிடிவி தினகரன் அவர்கள் இல்லாமலேயோ, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இல்லாமலேயோ எடப்பாடி பழனிசாமி இந்த அளவுக்கு வளர்ந்துட்டாரா? எடப்பாடி பழனிசாமி யாருக்கு இங்கே நேர்மையாக இருந்தார்? இப்போ ராஜேந்திர பாலாஜி இப்படி சொன்னது நமக்கே கொஞ்சம் சிரிப்பு தான் வருது. இப்போ செங்கோட்டையனுக்கு நேர்மையாக இருந்தாரா, முத்துசாமிக்கு நேர்மையாக இருந்தாரா? நேர்மைங்கிறது அவர் எடப்பாடி பழனிசாமியுடைய அகராதியிலே கிடையாது. அவர் வந்து இந்த அமைதிப்பட படத்தில் அமாவாசை இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி தான்.
தான் வளரணும் அப்படின்னா யாரை வேணாலும் மிதித்து ஏறி மிதித்து போவார். அதுவும் கொஞ்சம் நேர்மையான அரசியலை முன்னெடுக்கக்கூடிய தலைவர்களை பார்த்து பேசினா கூட பரவாயில்ல. ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்து பேசுகிறாரு அப்படிங்கையில மனசு ஏற்றுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா பொய்யை சொல்லிக்கிட்டே எத்தனை நாளைக்கு சொல்லிக்கிட்டே தெரியுது. இப்படி பொய்யை சொல்லி சொல்லி சொல்லியே தான் வந்து தொண்டர்களையும் ஏமாத்துறாங்க, பொதுமக்களையுமே வந்து ஏமாத்துறாங்க. சரி, நேர்மையான இருக்கிற மனுஷனாக இருந்தால் அவர் சந்தித்த தேர்தல் பூரா பாருங்களேன். அதிமுகவுடைய பொதுச் செயலாளருங்கிறீங்க, கட்சி கொடி சின்ன எல்லாம் என்கிட்ட தான் இருக்குங்கிறீங்க, நாங்கள் வந்து நேர்மையாக தான் நான் வந்து பொதுச் செயலாளர் பதவியாக வந்தேன் அப்படின்னு சொல்கிறீங்க. அவர் இப்போ அவர் சந்தித்த தேர்தலெலாம் பூரா பாருங்கள், படுமோசமான ஒரு தோல்வி தானே. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டசபை தேர்தல் நம்ம தொடர்ந்து இதை பேசிகிட்டே வர்றோம். இருந்தாலும் அந்த எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கிற அந்த மாவட்ட செயலாளர்லாம் பார்த்திங்கன்னா தூக்கி பிடிக்கிறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு அறிவுங்கிறது கிடையாதா? இருக்கும், எல்லாமே இருக்கும். இந்த ஆள் தான் இந்த கட்சியை பிளவுபடுத்துகிறாரு, இப்படி போகுதுன்னு இருக்குது, எல்லாமே வந்து தெரியும். தெரிஞ்சிருந்து இப்படி பேசுகிறது அதை எந்த வகையில் நியாயப்படுத்துகிறாங்க அப்படின்னு வந்து தெரியலை. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு நேர்மையான அரசியலை முன்னெடுக்கிறாரு, நேர்மையான வழியில் போகிறாரு அப்படின்னா எந்த நேர்மையான வழியில் அவர் வந்து நியாயமாக வந்து நடந்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி இப்போ ராஜேந்திர பாலாஜி சொல்லியிருந்தாருன்னா நல்லாயிருக்கும். கம்மாக்கரையில் ஓடி ஆடி வெள்ளாண்டதும் வரப்பு காட்டில் போய் ஓடி ஆடி வெள்ளாண்டதுமா இங்கே வந்து நேர்மையாக இருக்குது, மக்கள் செல்வாக்கு கூடுது அப்படிங்கிறாரு. மக்கள் செல்வாக்கு எங்கே வந்து கூடுச்சு? எந்த இடத்துலையுமே வந்து கூட கிடையாது. காசு கொடுத்து கூட்டத்தை கூட்டி அந்த அந்த ஒரு ஆளுக்கு இப்போ முந்நூறு நானூறுன்னு சொல்லி காசை கொடுத்து கூடுறாங்க கூட்டத்தை. அந்த கூட்டத்தை பார்த்து பேசுகிறாரு, அவ்வளவுதானே. மற்றபடி அதில் அவ அவர்கிட்ட வந்து என்ன நேர்மை இருக்குது? இப்போ குறைந்தபட்ச நேர்மை இருந்தால் கூட அதிமுக வந்து பிளவுபட்டுருச்சு, ஒருங்கிணைந்து நம்ம செயல்பட்டு நம்ம வந்து அம்மாவனுடைய ஆட்சியை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தாருன்னா அவருடைய நேர்மையை வந்து பாராட்டலாம். இங்கே அவர்கிட்ட இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா துரோகத்தின் உச்சம், அதிகாரத்தின் உச்சம், இதுதான். வேற ஒன்றுமே வந்து பேச முடியாது. அவர் எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கிறவங்க வேணால் அவர் வந்து தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க, எல்லாமே வந்து செய்கிறாங்க. அவர் தாங்க பொதுச் செயலாளர், அவருக்கு பார்த்தீங்களா மக்கள் செல்வாக்கு, அந்த இரட்டை இலை சின்னம் இருக்குது, நாங்கள் வந்து ஜெயிச்சிருவோம், ஆட்சியை பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எடப்பாடி பழனிசாமி வேணால் தூக்கி பிடிக்கணும். அதான் யதார்த்த உண்மைன்னு ஒன்று இருக்குல்ல, யதார்த்த உண்மைன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த உண்மையை வந்து மறைக்க முடியுமா? இப்போ மக்கள் வந்து யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டாங்க. இவருடைய ஆளுமையில் இந்த அதிமுக வளர்ச்சி அடைந்தது என்ன அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்குறாங்கல்ல, தொண்டர்கள் கேட்குறாங்கல்ல. இங்கே வளர்ச்சிங்கிறது என்ன, வருஷத்துக்கு ஒரு பெர்சன்டேஜ் ஏறிட்டு போகிறது வளர்ச்சி கிடையாது. அது ஒரு பக்கம் வந்து வளர்ச்சியாக இருந்தாலும் வெற்றி என்பதுதான் வளர்ச்சி. தேர்தல் அரசியலுக்குன்னு நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஜெயிச்சிருக்கீங்களா, உங்களுடைய தலைமையில் ஏதாவது வெற்றியை வந்து கொடுத்துருக்கீங்களா? இருக்கிற அதிமுகவில் இருக்கக்கூடியவங்களை பூராத்தையும் வந்து திமுகவுக்கு அனுப்புகிற வேலையை தானே அவர் வந்து பார்த்துட்டு இருக்காரு. மைத்ரேயன் போனார், அன்வர்ராஜா போனார், இப்போ கார்த்திக் தொண்டைமான் போனார். இப்போ அந்த பட்டுக்கோட்டையில் நாலு கவுன்சிலர்கள், ரெண்டாவது வார்டு, இருபதாவது வார்டு, இருபத்தெட்டாவது வார்டு, முப்பதாவது வார்டு கவுன்சிலர்கள் வந்து இப்போ திமுகவில் போய் இணைஞ்சிட்டாங்க. இப்போ அதிமுகவில் இருக்கக்கூடியவங்களை வந்து திமுகவுக்கு அனுப்புகிற வேலையை தான் எடப்பாடி பழனிசாமி பேசிகிட்டு இருக்கிறார். அப்போ இவர்கிட்ட என்ன நேர்மை இருக்குது? ஒரு கட்சியில் ஏதோ ஒரு அசம்பாவித சூழ்நிலையில் இப்போ கட்சி வந்து பிளவுபட்டுருச்சு அப்படின்னு சொல்லும்போது எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு தலைமையாக இருக்கிறவர் எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு அரவணைச்சு யார் யாருக்கு என்னென்ன என்னென்ன பிரச்சனை வருதுன்னு சொல்லி அந்த பிரச்சனைகளை தீர்வு காணக்கூடியவர் தான் ஒரு தலைமை பண்புன்னு அர்த்தம். இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தலைமை பண்பே கிடையாது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து சொல்லுவாங்க, எடப்பாடி பழனிசாமிக்கு தலைமை பண்புங்கிறது கிடையாது. அப்படி தலைமை பண்பு இருந்திருந்தால் இவர் இப்போ இது தம்பிதுரை அவர்கள் பேசும்போது சும்மா இருங்கனே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூத்த அமைச்சரை வந்து பேச விடாமல் தடுக்கிறதுலாம் அது எந்த விதத்தில் நியாயம்? அதெல்லாம் ஏற்றுக்க முடியுமா? தலைமை பண்பு உள்ள மனிதர்கள் வந்து கட்சியில் என்ன ஏதாவது சிறு பிரச்சனை இருந்துச்சுன்னா கூப்பிட்டு விசாரிக்கணும். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள்லாம் வந்து கூப்பிட்டு விசாரிப்பாங்க. எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருக்கா? எடப்பாடி பழனிசாமிகிட்ட எதிர்பார்க்கவே முடியாது. இப்படி மொத்தமாக வந்து எல்லாத்தையும் வந்து காவு கொடுக்குற இடத்துல எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. ஆனால் இன்றைக்கி ராஜேந்திர பாலாஜி சொல்கிறாரு, அவர் வந்து உழைப்பால் உயர்ந்தவர், நேர்மையானவர் அப்படின்னு சொல்லி பேசுகிறார். மக்கள் அதிகமாக கூடுறதுனால எடப்பாடி பழனிசாமி நேர்மையானவர்னு அர்த்தமா? நீங்கள் அந்த கூட்டங்களுக்கு காசு கொடுக்காம ஒரு இடத்துல போய் நின்று பாருங்க, எடப்பாடி பழனிசாமியோட கதை தெரிஞ்சு போகுமா? பேசும்போது ஒரு வார்த்தையை நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அந்த அந்த பேச்சு, அந்த வார்த்தைக்கான ஒரு அர்த்தம், அதனுடைய அழகு, அது யாரோட ஒப்பிட்டு பேசுகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்படி பேசினா தான் நாலு பேர் வந்து ஓ சூப்பராக பேசியிருப்பாருங்கப்பா, இவர் பேசுகிறது இவரோட ஒப்பிட்டு பேசும்போது சூப்பராக இருக்குது, அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. இங்கே தொண்டர்கள் ஏற்றுக்கல, பொதுமக்கள் ஏற்றுக்கல, கூட இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் ஏற்றுக்கிறல. யார் எல்லாராலும் வந்து வெறுக்கப்பட்ட ஒரு தலைமையாக அதிமுக வந்து இருக்குது. மேற்கொண்டு ஏதாவது ஒரு பிளவு வந்துடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி ஒட்டிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். எந்த ராஜேந்திர பாலாஜி விருதுநகரில் நிற்கட்டும், ஜெயிச்சிருவாரா? டெபாசிட் போயிடும். இந்த வட்டம் இன்றைக்கி தென் மாவட்டங்களில் யார் யாரெல்லாம் அதிமுக சார்ந்து நிற்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் டெபாசிட் போகிற அளவுக்கு தான் ஒரு வேலையிலே வந்து நடக்கும். நேர்மையான மனிதர் எடப்பாடி பழனிசாமி சொல்லி ராஜேந்திர பாலாஜி பேசுனது இது புகழின் உச்சம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இதுக்கு மேலே யாரும் வந்து புகழ்ந்து பேச முடியாது. நன்றி, வணக்கம்.